Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில எண்ணாகம புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம், அந்த முழு அதிகாரத்தையும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த மிரியாம் என்கிற ஒரு ஸ்திரியை பற்றி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மிரியாம் என்ன செய்கிறாள் அப்படின்னா, தேவனுடைய ஊழியக்காரரை அங்க என்ன பண்றாங்க, அவருக்கு விரோதமாய் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. கர்த்தர் உங்கள்கிட்ட தான் பேசுவாரா, எங்கிட்டலாம் பேச மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏவலமான ஒரு வார்த்தைகளை அங்கே பேசுகிறார், கேவலப்படுத்துகிறார். தேவன் என்னிடத்திலும் பேசுவாராக அப்படின்னு சொல்லி அந்த மோசையும் ஆரோனையும் அங்கே என்ன பண்றாங்க, பேசிக்கொண்டிருக்க மோசையை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார் ஆரோனும் கூட. இப்ப பாருங்க, இங்க தேவன் மோசையை அழைத்து முகமுகமாய் பேசினதுனால அங்க முதல்ல அந்த மிரியாமையும் ஆரோனையும் கூப்பிட்டு ஆண்டவர் வான் பண்றார். லேலூயா. தேவன் ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தா நான் அவனிடத்துல பேசுவேன், சொப்பனத்துல நான் வந்து பேசுவேன், அவனுக்கு நான் என்னை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறேன், ஏன்னா அவன் என்னுடையவன், நீங்கள் எல்லோரும் அவனை ஏற்றுக்கொள்ளணும், அவன் சொல்லுகிறதுக்கு கீழ்ப்படியணும், அதை விட்டுட்டு முறுமுறுக்கவோ அவனை ஏவலமாய் பேசவோ கூடாதுன்னு சொல்லி அங்க அவர் அங்க வான் பண்றதை நாம பார்க்க முடியுது. தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியக்காரர்களே, நீங்க யாரா இருந்தாலும் சரி, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற எந்த ஊழியக்காரனையும் எந்த மனுஷனை குறித்தும் நீங்கள் ஒரு குறையும் பேசாதவர்களாய் இருங்க, முறுமுறுக்காதவர்களாய் இருங்க. ஏன்னா உங்கள் மேல தேவ கோபம் வராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்க. ஏன்னா மிரியாம் மேல தேவ கோபம் வந்ததுனால அவர் சொல்லுகிறார், தகப்பன் காரி துப்புனதுண்டானால் அது போல இவள் ஒதுக்கப்படணும். அதனால குஷ்டரோகம் வந்துச்சு. பாருங்களேன், குஷ்டரோகம் ஆண்டவர் சொல்றாரு, நான் காரி துப்பிட்டேன்ப்பா, சே இப்படிப்பட்டவனா அப்படி. கடவுள் நம்மளை பார்த்து இப்படி சீ நீ இப்படிப்பட்டவனா அப்படின்னு காரி துப்பாத படிக்கு அவர் இருதயத்தை பிரியப்படுத்த நாம நடந்து கொள்ளணும். நம்ம சாட்சி உள்ளவர்களா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எதை இழக்கிறோம், எதை சம்பாதிக்கிறோங்கிறது புத்தியாய் தெரிந்து கொள்ளணும். கடவுளை சம்பாதிக்கிறதை விட இந்த பூமியில எதுவுமே பெருசு கிடையாது. அதான் அந்த கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு பிரியமான ஊழியக்காரர்களை ஒரு நாளும் நீங்க முறுமுறுக்காதீங்க, ஏன்னா அவன் என்னுடையவன், அவன் தவறு செஞ்சாலும் அவனை நான் திருத்திக்குவேன், திருத்துக்கிறவங்க நீங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நியாயம் விசாரிக்கிறது நானு, நீங்க நியாயம் விசாரிக்காத ஒருவருக்கு ஒருவர். ஒரு குறை சொன்னா, ஒருவன் குற்றப்படுறது குற்றவாளியா இருந்தா அவனை நான் நியாயம் கேட்கிறேன், நீங்கள் நியாயத்திற்க வேண்டாம். அந்த வேலையை நான் கர்த்தர் ஒரு மனுஷனுக்கும் ஒரு ஊழியக்காரனுக்கும் தரவே இல்லை. இல்லையா? அதனால இங்க பாருங்க, மிரியாமை போல நாமளும் குஷ்டரோகம் வந்து, அதாவது வியாதிகளாலே அகப்பட்டு சாகாதபடிக்கு, கர்த்தரின் க- கர்த்தர் நம்ம மேல கோபம் கொள்ளாதபடிக்கு ஒருவரையும் முறுமுறுக்காமல் எப்போதும் எச்சரிக்கையாக இருந்து நம் நாவுகளுக்கு காவல் வைக்கும்படி அதிகமாய் ஜெபம் பண்ணி நாம் விடுதலையோடு காத்திருப்போமானால் நிச்சயமாகவே தேவன் நம்மளை ஆசீர்வதித்து எல்லா ஜனங்களுக்கும் ஒரு மேன்மையை கட்டளையிடுவார். அல்லேலூயா. இதற்கு இந்த மிரியாம் ஒரு சாட்சியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி காரியங்களை இருந்து விட்டு விலகி ஊழியக்காரர்களை குறை சொல்வது அது யாராக இருந்தாலும் சரி, சொந்த வீட்டிலேயே எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தேவனால் அழைக்கப்பட்டிருந்தால், அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எதையாவது சொல்லி கொண்டு இருப்பாங்க. அதையெல்லாம் விட்டு மனம் திரும்புங்க. ஏன்னா தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். ஆமென். God bless.